எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம்.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்.
என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு அறிவிப்பேன். நல்ல வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் நம்ம பல காரியங்களை ஆண்டவருடைய முகத்தை பார்த்து, ஆண்டவரே இந்தந்த விஷயங்கள் எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யணும்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய முகத்தை பார்த்து கேட்டோம். நம்ம கேட்கிறதான ஒவ்வொரு காரியங்களுக்கும் அவர் உத்தரவு கொடுக்கிறவராக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் மரித்த தேவன் அல்ல, உயிர்த்த தேவன். ஆமென். கூப்பிடும் பொழுது நம்ம பக்கத்தில் கடந்து வருகிறதான நல்ல தகப்பன் அவர். அந்த தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து, கூப்பிடுகிறதான அந்த விஷயங்களுக்கு உத்தரவு கொடுத்து, நீ அறியாததும் நீ சிந்திக்காததும் நீ நினைக்காததும் நீ கிரகிக்க முடியாத காரியங்களையும் நான் பெரிய காரியங்களாக உனக்கு நான் அறிவிப்பேன். பல விஷயங்களை கேட்டு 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 நாம் மடுத்து போயிருக்கலாம், மடுத்து போயிருக்கலாம். சில விஷயங்களை கேட்டு கேட்டு பைத்தியம் பிடிக்கிறது போல இருக்கும். என்னைக்கு ஆண்டவரே ஒரு மறு உத்தரவு வரும், என்னைக்கு காரியங்கள் நடக்கும், என்னைக்கு ஒரு மாறுதலை நான் பார்ப்பேன் என்கிறதான சிந்தையில இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உத்தரவு கொடுக்கிறவர் மரித்து போகவில்லை. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 23, 24, 25வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது,
அவர்கள் மாராவிலே வந்தபோது
அவர்கள் மாராவில் வந்த பொழுது
மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது.
ம் ம்
அதனால் அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது.
ம்
அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, என்னத்தை குடிப்போம் என்றார்கள்.
ம் ம்
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
ம்
அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார்.
ம்
அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று.
கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கூப்பிடுகிறதான தம்முடைய பிள்ளைகள் அநேக நேரங்கள் சில காரியங்கள் ஸ்மூத்தாக நடக்காம இருக்கும் பொழுது, சில காரியங்கள் நம்முடைய திட்டத்தின்படியாக நடக்காமல் இருக்கும் பொழுது நாம் முறுமுறுக்கிறது போல அன்றைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை பார்த்து முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள்.
மோசேயை பார்த்து முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். கொண்டு வந்து கொண்டு வந்து வந்து விட்டிருக்கிறதான பாலுந்தேனும் இதா உங்க பாலுந்தேனும், இதை விட நாங்கள் வேற ஏதாவது குடிச்சிட்டு நாங்கள் போயிருப்போம். அப்படிப்பட்டதான சிந்தையோடு இருக்கும் பொழுது மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆமே ஸ்தோத்திரம், கூப்பிட்ட அந்த மாத்திரத்திலேயே கர்த்தர் மறு உத்தரவாக வருகிறார். ஒரு மரத்தை காண்பித்தார், ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீர் போட்ட உடனே அது மதுரமாக மாறினது. ஸ்தோத்திரம். சில நேரங்களில் நம்ம புலம்புகிறதான முறுமுறுப்புகளை நிறுத்தி கொண்டு கர்த்தருடைய முகத்தை மோசே பார்த்தது போல எந்த சூழ்நிலைகளுக்கும் ஒரு முடிவு உண்டு என்பதை புரிந்து கொண்டு கர்த்தருடைய முகத்தை நம்ம நோக்கி பார்த்தால், நான் விசுவாசத்தோடு தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், ஆமே ஸ்தோத்திரம், எந்த கசப்புகளையும் மதுரமாக மாற்ற என் கர்த்தரால முடியும். அல்லேலூயா. திருப்பி சொல்லுகிறேன், நாம் ஆராதிக்கிறதான கர்த்தர் அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார், பதிலை தருகிறவராக இருக்கிறார். ஆமே, தளர்ந்து போயிருக்கலாம், கூப்பிடுகிறதான காரியங்களுக்கு மறுபடி கிடைக்காமல் இருக்கிறதுனால் எதற்காக ஜெபிக்கணும், எதற்காக வேண்டிக் கொள்ளணும்? சில விஷயங்களை கேட்டுக்கொண்டு அதை அப்படியே நம்ம விட்டிருப்போம். ஆனா என் தேவன் ஒவ்வொரு காரியங்களையும் நினைவு கூறுகிறவராக இருக்கிறார். உங்க புலம்பல ஆண்டவர் மதுரமாக மாற்றப் போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு ஆண்டவர் இங்க உட்கார்ந்து இருக்கிறதான தம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், புலம்பல்கள் மதுரமா மாறப்போகிறது, கசந்த வாழ்க்கை மதுரமா மாறப்போகிறது. எதெடுத்தாலும் பிரச்சனை, எதெடுத்தாலும் போராட்டம், எதெடுத்தாலும் தோல்வி. இதற்காகவா இப்படிப்பட்டதான வாக்குத்தத்தமா எனக்காக நீ வச்சிருக்கிறீங்க என்று சொல்லி கேட்கிற அளவுக்கு சில காரியங்கள் நமக்கு மாறுதலாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது, எத்தனை பேர் பிரச்சனைகள் எது இருந்தாலும் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன்னு சொல்லி ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்க விரும்புறீங்க? மோசே ஆண்டவருடைய முகத்தை பார்த்தார், கர்த்தர் பேசினார். ரிகந்தனா ரபர்த்தனா ரபர்த்தனா, மாராவின் நீரை மதுரமாக மாற்றக்கூடியதான தேவ பிரசன்னம் வெளிப்பட்டது. இன்னைக்கு இங்க இருக்கிறதான உங்க குடும்பத்தில் ஏதோ விஷயங்கள் கசந்து கொண்டிருக்கிறதா? ஏதோ காரியங்கள் கசப்பான சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறதா? நாம் நினைக்கிறது போல நடக்காமல் இருக்கலாம். வாக்குத்தத்தங்கள் பல உண்டே, அந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் தடையாக இருந்து கொண்டு அல்லேலூயா. நம்முடைய புலம்பல்கள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஆமே கசப்புக்கு தக்கதாக மாறிக்கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், ஆமா, உன்னுடைய வேண்டுதல்கள் நான் கேட்காம இல்லை, உன்னுடைய கசந்த வாழ்க்கையை நான் மதுரமா மாற்ற போகிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கசந்த வாழ்க்கையை பல ஜனங்கள் பார்க்கத்தக்கதாக உங்க வாழ்க்கையை நான் மதுரமா மாற்றுவேன். ஆமே, ஆராதிக்கிறதான தேவ பிள்ளையே, கூப்பிடுகிறதான தேவ பிள்ளையே, உன்னை வெட்கப்படுத்துகிறதற்காக அல்ல இந்த சனிக்கிழமை ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்க இங்க கொண்டு வந்தது. இங்க இருந்து போகும் பொழுது கசப்போடு அல்ல, விசுவாசிக்கிறவர்கள் கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், என்னுடைய வாழ்க்கை மதுரமா மாறட்டும், என்னுடைய வாழ்க்கை மதுரமா மாறட்டும், என்னுடைய வாழ்க்கை கசந்த வாழ்க்கை வேண்டாம், மதுரமாக மாறுவதாக. ரோத்தோரிபார் பிரபாந்தனா ரபர்த்தனா. கசப்புகளையும் வெறுப்புகளையும் கொண்டு வச்சு போராடினவன் இந்த வார்த்தையை பேசும் பொழுது அவன் தந்திரமாக தந்திரமாக சுற்றி, ஆமென், எப்படியாகலும் கசப்பை கொண்டு வரணும், எப்படியாகலும் வெறுப்பை கொண்டு வரணும், எப்படியாகலும் அவருடைய அன்பை விட்டு பிரிக்கணும் என்கிறதான திட்டத்தோடு கடந்து வரும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், ஏ பொல்லாத பிசாசே, உன்னுடைய திட்டம் வாய்க்காமல் போக போகிறது. ராம்தார் ராபால். கசப்பு என்றாலே மனிதர்களுடைய வாழ்க்கையில யாரும் விரும்பாத காரியம். விரும்புகிறதான காரியம் என்னன்னா மதுரமான காரியத்தை விரும்புவாங்க. எந்த ஒரு காரியத்தை, எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அவங்களை welcome பண்ணுகிறது மதுரத்தை கொடுத்து அவர்களை welcome பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு சொல்லுகிறேன், இதுவரைக்கும் நம்மை welcome பண்ணி கொண்டிருந்தது கசந்த காரியங்களாக இருக்கலாம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களை welcome பண்ண போகிறார், மதுரமான காரியங்களை கொடுத்து. இதை விசுவாசிக்கணும், இதை விசுவாசிக்கணும். சாந்தார் பிரபாந்தனா ரபர்த்தனா பௌரா. கூப்பிடுகிறவர்களுக்கு பதில் இல்லையா? ஆமே. விசுவாசிக்கிறவர்களுக்கு பதில் இல்லையா? வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பதில் இல்லையா? எத்தனை நாட்கள் ஜெபிக்கிறது, எத்தனை நாட்கள் கூப்பிடுகிறது? அன்றைக்கு மோசே கூப்பிட்ட பொழுது கசந்த அனுபவத்தை மாற்றின கர்த்தர் இன்றைக்கும் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மாற்றம் உண்டாவதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் 107வது சங்கீதம் 13, 14, 15, 16வது வசனத்தில் சங்கீதக்காரன் இப்படி பாடுகிறான். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்தார். அந்தகாரத்திலும் மரண இருளும் இருந்து அவர்களை வெளிவர பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார். நான் சொல்லுகிறேன், கூப்பிடுகிறதான தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்டதான கட்டுகள் இருந்தாலும் இந்த பகல் நேரத்தில் அறுக்கப்படுவதாக.
அல்லேலூயா, அல்லேலூயா. அந்தகாரத்திலும் மரண இருளிலிருந்து அவர் அவர்களை வெளிவர பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார். கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாளை முறித்தார் என்று அவருடைய கிருபை நிமித்தம் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயத்தின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. நான் விசுவாசிக்கிறேன், தங்கள் ஆபத்திலே கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே கட்டுகள் அறுக்கப்படும். கட்டுகள் கட்டப்படாது, மாறாக கட்டுகள் அவிழ்க்கப்படும். ஆமென். நான் விசுவாசத்தோடு கட்டளையிடுகிறேன், கட்டுகள் இல் பொருளாக மாறி போவதாக. ரிகந்தன பாரம்பரிய கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே உடைந்து மாறுவதாக. பாரம்பரிய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே உடைக்கப்படுவதாக. ரம்தோ ரபர்த்தனா. ஆண்டவரை கூப்பிடாத காலத்துல ஒருவேளை இப்படிப்பட்டதான கட்டுகள் இருந்திருக்கலாம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், வெண்கல கதவுகள் உடைக்கப்படும். கூப்பிடுகிறதான தம்முடைய பிள்ளைகளுக்காக இருப்பு தாழ்பால் முறியும். கூப்பிடுகிறதான தம்முடைய பிள்ளைகளுக்காக கட்டுகள் நொறுக்கப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்மை ஆண்டவர் வெட்கப்படுத்த மாட்டார், வெட்கப்படுத்த மாட்டார். விசேஷமான நேரத்தில் ஆண்டவர் நம்மை நடத்த விரும்புகிறார். கர்த்தருடைய கிருபை வெளிப்படுவதாக. இதை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆவியானுடைய கரம் இந்த இடத்துல அசைவாடுகிறத பார்க்கிறேன். என்ன கேட்கிறதான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கூப்பிட்டும் பதில் கிடைக்காத பல காரியங்களுக்காக மறுபடியாக ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நிச்சயமாக கட்டு அறுக்கப்பட போகிறது, வெண்கல கதவுகள் உடைக்கப்பட போகிறது. ஆமென் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க. ரிகந்தன இருப்பு தாழ்பால் முறிய போகிறது. இனி அவன் உட்கார வச்சதான இடத்துல அல்ல நீங்க உட்கார போறது, அந்த சிங்காசனத்துக்கு மேல உட்கார போறீங்க. காரணம், நீங்க விடுதலை பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்களுடைய சத்தத்துக்கு ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்க போகிறார். உங்களுடைய காரியங்களுக்கு ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்க போகிறார். ரிகா பிரபாந்தனா ரமர்த்தன பௌரா. இன்றைக்கு இங்கு ஆராதிக்க வந்திருக்கிறதான தேவ பிள்ளைகளே, வெறுமையாக போக அனுமதிக்க மாட்டார். ரிகப்தனா ரமர்த்தனா ரகதா. தலைமுறைகளை கட்டி வச்சிருக்கிறதான கட்டுகள், குடும்பத்தை கட்டி வச்சிருக்கிறதான கட்டுகள், பல நாட்களாக ஜெபித்தோம். ஆமென். எப்படியாக இந்த விஷயத்தில் ஒரு விடுதலை உண்டாக வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்ளுகிறதான ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் ஆண்டவர் மறுபடியாக இறங்கி வரப்போகிறார். ஆமென். இதை விசுவாசிக்கிறவன் கொஞ்ச நேரம் கையை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். இயேசு ராஜா கடந்து வந்திருக்கிறார். நீங்க கை தட்டும் பொழுதே வெண்கல கதவுகள் உடையும்.
கை தட்டும் பொழுது இருப்பு தாழ்பால் முறியும். கை தட்டும் பொழுது சங்கிலிகள் நொறுக்கப்படும், கட்டுகள் நிர்மூலமாக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால். பாரம்பரிய பரிசுத்த ஆவியானவர் இதை வெளிப்படுத்துகிறார். பாரம்பரிய கட்டுகள், பாரம்பரிய கட்டுகள் இப்படிதான் என்று சொல்லி சத்துரு டிசைன் பண்ணி வச்சிருக்கிறத பரிசுத்த ஆவியானவர் உங்க கூப்பிடுதல், உங்க ஆராதனை மூலமாக இன்றைக்கு ஆண்டவர் நிர்மூலமாக்குகிறார், நிர்மூலமாக்குகிறார். சாந்தார் பிரபால வர்த்தனா லோத்தோ ரிபர்த்தனா பௌத பிரபாந்தனா ரமர்த்தன பௌரா. சங்கீதங்கள் புஸ்தகம் 145:18. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஓ ஓ thank you Jesus. அவர் சமீபமாக இருக்கிறார், சமீபமாக இருக்கிறார். அப்படின்னா அப்படி நம்ம பிள்ளைங்களை எல்லாம் கையை பிடிச்சு அப்படி நடத்துவோம்ல, அது போல சமீபமாக இருந்து அவருடைய பிள்ளைங்க நம்ம, அப்ப அவருடைய கையை பிடிச்சிட்டு அப்படியே நடந்து போகலாம். ஓ ரீகால் பிரப, அப்படியே கொஞ்சம் கிரகிச்சு பாருங்க, அந்த விஷயத்தை மட்டும் அப்படியே கொண்டு வாருங்க மைண்ட்ல. ரிகர்த்தனா ரமர்த்தனா, நம்ம அப்பா நம்ம பக்கத்தில் நின்று கையை பிடிச்சு சமீபமாக நிற்கிறவர், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லி அப்படியே கையை பிடிச்சு நடத்துறதான அந்த தருணத்தை அப்படி யோசிச்சு பாருங்க. அப்படின்னா நீங்க அதை விசுவாசிக்கிறீங்கன்னா கண்மலை மேல ஆண்டவர் நிச்சயமாக உயர்த்துவார். ஆமே, உங்களுக்காக பந்திகளை ஆயத்தப்படுத்துவார். கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாயிருக்கிறார். அல்லேலூயா. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். அல்லேலூயா. கேட்கிறதான தகப்பன் அவர், விசாரிக்கிற தகப்பன் அவர், சமீபமாயிருக்கிற தகப்பன் அவர், மாராவின் கசப்புகளை மாற்றுகிறதான தகப்பன் அவர். இத்தனை வார்த்தைகளையும் தந்து ஆண்டவர் இந்த உபவாச கூட்டத்தில் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணணும், எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணணும். இங்க இருக்கிறதான அத்தனை பிள்ளைகளும் ஸ்தோத்திரம் பண்ணணும். விசாலத்தில் வைக்கிறவர் எந்தெந்த பாதைகளில் தடுக்கல்கள் இருக்கிறதோ, எந்தெந்த பாதைகளில் பிரச்சனைகள் இருக்கிறதோ, ஆமை உங்க அருகாமையில் இருக்கிறவர், நீங்க யுத்தம் செய்ய தேவையில்லை. அந்த விஷயத்துல கர்த்தரே யுத்தம் செய்வாராக. ஓ ரிபா பிரபாந்தனா, கர்த்தரே யுத்தம் செய்வாராக.
கூப்பிடுகிறதான காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரத்தை கொடுக்கிறதான நல்ல தகப்பனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோமே. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ், இயேசுவின் நாமத்தினால் நான் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தில் உண்மையா நீங்க கூப்பிட்டதான அத்தனை காரியங்களுக்கும் அவர் சமீபமாய் இருந்து உங்க குடும்பங்களுக்கு பதில கொடுக்கிறவராக இந்த நேரத்தில் கடந்து வந்திருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்கள் இருக்கிற இடம் மறந்து கொஞ்ச நேரம் கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ராம் தா ரா பா பிரபால மார்த்தன பௌரா லம்தோ ரிபர்த்தனா பௌர பிரவாந்தனாரமர்த்தனா. அவர் சமீபமாயிருக்கிறார். அவர் உங்களை விட்டு மாறி போகிறவர் அல்ல. அவர் சமீபமாய் இருக்கிறவர், கேட்டும் கேட்காமல் இருக்கிறவர் அல்ல. உனக்கு ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது, உன்னுடைய நீ மனம் கசந்து அழுகும் பொழுது, நீ ஆமை புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது, யாரும் உங்க பக்கத்தில் இல்லாமல் இருந்தாலும் ஒருத்தர் உங்க பக்கத்திலேயே உங்க அருகாமையிலேயே இருந்து கொண்டே இருக்கிறார். அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். எதற்காக இருக்கிறார்? மாராவின் கசப்பை மதுரமா மாற்றுகிறதற்காக. மாராவின் கசப்பை மதுரமா மாற்றுகிறதற்காக, பிரச்சனைகளுக்கு முடிவை கொடுக்கிறதற்காக. நான் சொல்லல, இது வசனத்தின்படியாக ஆண்டவர் உங்க கூட பேசுகிறார். பல மாதங்களுடைய ஏக்கங்களை நம்முடைய கண்களை காண கிருபை செய்வதாக. எல்லாரும் கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் அப்பா, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் அப்பா, உம்மை நோக்கி புலம்புகிறேன் ஆண்டவரே. வசனத்தின் வெளிப்படுத்தலை இந்த நேரத்தில் தந்திருக்கிறீங்க. ஆமே, ஸ்தோத்திரம். எங்களை welcome பண்ணுகிறது மாராவின் கசப்புகள் அல்ல, எங்களை welcome பண்ணுகிறது ஆமே மதுரமான ஓ ரிகர்த்தனா மாராவின் கசப்புக்கு பதிலாக மதுரமாக மாறுகிறதான அந்த அனுபவத்தை தந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. எல்லாரும் கொஞ்ச நேரம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்க போகிறோம். பல நாட்களாக ஆமே ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கிறதான காரியங்களுக்கு மறுபடி இல்லாம இருக்கிறோம் என்றால் கர்த்தருடைய கிருபை இந்த காலை நேரத்தில் நம் நடுவில் உண்டாவதாக. வெக்கப்பட்டு போவதில்லை. இன்னைக்கு இந்த இடத்துல எழும்பி போகும் பொழுது உங்க அருகாமையில் இருக்கிறதான ஒரு நல்லவர், நல்ல ஒரு தகப்பன் உங்க கூடவே இருக்க போகிறார். அவன் ஸ்தோத்திரம் பண்ணுகிறது கேட்கலையே, ஸ்தோத்திரம் பண்ணுகிறது கேட்கல. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட விரும்புறீங்க? எத்தனை மலை போல இருந்தாலும் அது பனி போல உருகி போகும். உங்க கண்களுக்கு முன்பாக இதுவரைக்கும் நடக்காத விஷயங்களை கொண்டு வாருங்க. ஆமா, நீங்க புலம்புனதான காரியத்தை கொண்டு வாங்க. ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. அப்படியே ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறதான தம்முடைய பிள்ளைகள் நடுவில் நீங்க சமீபமா இருக்கிறீங்கன்னு சொன்னீங்களே. ஹல்லேலூயா. எங்க சமீபமாக கடந்து வாருங்கப்பா. நீர் எங்களை விட்டு தூரம் போகிறவர் அல்ல. எல்லாரும் வாய்களை திறந்து ஜெபிங்க, ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிங்க. நீங்க எவ்வளவு ஜெபிக்கிறீங்களோ அவ்வளவுக்காக இன்றைக்கு சமீபமா இருக்க போகிறார். ரிகல் பிரபாந்தனா ரபர்த்தனா பௌதா ரகர்த்தனா. வசனத்தின் மூலமாக இதை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நீங்க ஆமே ஸ்தோத்திரம், நீங்க ஏன் சமீபமாக தான் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தோல்வி அல்ல, சில விஷயங்கள் வெற்றியாக மாறப்போகிறது. ரோத்து ரிபால் பிரகார்த்தனா ரமர்த்தனா லம்தோ ரிகர்த்தனா பௌர பிரமாந்தனா. தகுதி இல்லாத உங்களை தகுதிப்படுத்துவாராக. ஹalleluya, ஹalleluya. ரிகல் பிரபாந்தனா ரமர்த்தன பௌர பிரபாந்தனா. ஆவியானுடைய பிரசன்னம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. இன்னைக்கு யாரும் வெறுமையாக போக கூடாது. இவர்கள் அத்தனை பேரும் ஆண்டவரை கூப்பிடுகிறவர்கள், இவர்கள் அத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்கள், இவர்கள் அத்தனை பேரும் கர்த்தரை ஆமென் நம்புகிறவர்கள் அப்பா. ஆனா நம்பியும் பல நேரத்தில் யாரும் இல்லாத போன்றதான சூழ்நிலைகள் வந்தது. மாராவின் கசப்பு போன்றதான சூழ்நிலை வந்தது. இன்றைக்கு ஆண்டவரே இந்த வசனத்தின் மூலமாக நீங்க பேசி இருக்கிறீங்க. நிச்சயமாக மாறும் மாராவின் கசப்புகள், நிச்சயமாக மாறும் மாராவின் கசப்புகள். என்ன வாழ்க்கப்பா இது? ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை? ஏன் இப்படிப்பட்டதான ஒரு தீர்மானம்? ஏன் இப்படிப்பட்டதான ஒரு முடிவு என்கிறதான ஒரு கசந்த வாழ்க்கையை ஆண்டவர் மதுரமான வாழ்க்கையை மாற்ற போகிறார். ரிகல் பிரபாந்தனா ரபர்த்தனா. பல நாட்களாக ஜபிக்கிறதான ஜபங்களுக்கு ஆண்டவர் மறுபடியாக அருகாமையில கடந்து வர போகிறார். அவரை மட்டும் பிடிச்சிருங்க, இன்னைக்கு அவரை மட்டும் பிடிச்சிருங்க. ஹalleluya. அவர் உங்க கூட டிராவல் பண்ண விரும்புகிறார். பல நேரங்களில் ஆமே ஸ்தோத்திரம், அவர் நம்ம பக்கத்தில் இருக்க விடாதபடிக்கு நம்முடைய சுபாவத்தில் உண்டாகிறதான ஆமே சூழ்நிலைகள் அவர் மாறி போகிறதுண்டு. பரிசுத்த குலைச்சல்கள் அவர் நம்மை விட்டு மாறி போகிறதுண்டு. ஆண்டவர் என்ன பரிசுத்தப்படுத்தி இருங்க. உம்மை நோக்கி கூப்பிடுகிறது உண்மைதான். என் பக்கத்தில் வருகிறதற்காக என்னை இந்த நேரத்தில் தகுதிப்படுத்தி இருங்கப்பா, தகுதிப்படுத்தி இருங்க, தகுதிப்படுத்தி இருங்கப்பா. வீண் வார்த்தைகள் வேண்டாம் ஆண்டவரே, வீண் குழப்பங்கள் வேண்டாம், வீணான பயங்கள் வேண்டாம் அப்பா. என்னை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறேன்.